எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
மீனு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? தேனி, நான் ரங்கோலி கோலம் போட்டுட்டு இருக்கேன். இது ரொம்ப அழகா இருக்கு மீனு. நீ எனக்கும் சொல்லித் தரியா? எப்படி இந்த கோலம் முறையா இருக்கு?
தேனி, உனக்கு அமைப்புகள் பற்றி தெரியாதா?
அமைப்புகளா? அப்படின்னா என்ன?
இங்கே பாரு, அம்மாவின் புடவை. இதில் உள்ள வடிவங்களை பாரு.
ஆமாம், பட்டம், பூ, மறுபடியும் பட்டம், மறுபடியும் பூ.
ஒரே வடிவம் திரும்ப திரும்ப முறையான இடத்தில் இருப்பதுதான் அமைப்புகள். தேனி, இப்ப நம்ம விளையாட போகலாமா?
விளையாட்டா? விளையாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நானும் உங்களோடு சேர்ந்து விளையாடட்டுமா? அந்த விளையாட்டின் பெயர் என்ன?
இந்த விளையாட்டின் பெயர் அடுத்தது என்ன? சரி, இப்ப நாம விளையாடலாமா?
சீனு, நீ சொல்லு, அடுத்தது என்ன வரும்?
அதுவா, மாம்பழம்.
அடுத்தது என்ன? பூ, அதுக்கப்புறம் இலை. பாரு, அடுத்தது பூ, அதற்கு பின் இலை, அப்புறம் மறுபடியும் பூ. பூட்டா, இப்ப நீ சொல்லு, அடுத்தது என்ன?
சரி மீனு, இப்ப நான் முயற்சி செய்றேன்.
இது மிகவும் சரி பூட்டா.
மீனு, இப்போ உன்னோட முறை வந்துவிட்டது. நீ இப்போ அடுத்து என்ன வரும் என்று வரைந்து காட்டு பார்க்கலாம்.
சரி பூட்டா, இப்ப நான் வரைகிறேன்.
மிகவும் சரிதான் மீனு.
இப்போ நான் வரையட்டுமா? சீனு, இப்போ நீ சொல்லு, அடுத்தது என்ன வரும்?
என்னால சுலபமா சொல்ல முடியும் தேனி.
ரொம்ப சரி சீனு. இப்போ உன்னோட முறை வந்துவிட்டது. நீ இப்போ அடுத்து என்ன வரும் என்று வரைந்து காட்டு பார்க்கலாம்.